வணக்கம். Dina Thagaval செய்திகள். தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவன தலைவர் நடிகர் விஜய் அவர்களின் ஐம்பத்து ஒன்றாவது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய தலைவர் சார்லஸ் என்ற ஆல்பர்ட் தலைமையில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட முப்பது கிராமங்களிலும் பொதுமக்களுக்கு இலவச புத்தாடைகள் உள்ளிட்ட நலத்திட்டங்களும் அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இலுப்பப்பட்டு ஊராட்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு இனிப்புடன் கூடிய சிக்கன் பிரியாணி மற்றும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதேபோல் சிங்கடிவாக்கம், சிட்டியம்பாக்கம் ஊராட்சி ஏழை எளிய பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் இலவச சேலை வழங்கியும் சுட சுட சிக்கன் பிரியாணியும் அன்னதானமாக அவர்கள் வழங்கினார்கள். பொதுமக்கள் அனைவருக்கும் தமிழக வெற்றி கழகத்தினர் வழங்கிய இலவச புத்தாடை மற்றும் பிரியாணியை மனமகிழ்ச்சியுடன் பெற்றுச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.